சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லிவர் கெயின் சிரப்பை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல மிகவும் முக்கியமான உறுப்புன்னா செரிமான பை தான். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு நம்ம உடம்புக்கு பிரித்து கொடுக்குறது நம்மளுடைய செரிமான பை தான். அந்த செரிமான பையை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கணுங்கிறது நம்மளுடைய கடமை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிவர்கெயின் சிரப்பில் கலந்துருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறியானங்கை, மாசிப்பத்திரி, அமிர்தவல்லி, முக்குருட்டை, மணத்தக்காளி, வில்வம், கடுக்காய், சரக்கொன்றை, கீழாநெல்லி, நிலவேம்பு, புளியங்காய் இவை அனைத்தும் தான் நம்ம லிவர்கெயின் சிரப்பில் வந்து கலந்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே. கல்லீரல் சம்பந்தப்பட்ட உபாதைகளுக்கு மிகவும் அற்புதமான மிகச்சிறந்த மருந்து. மலச்சிக்கல் சம்பந்தப்பட்ட வயிற்றில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயிற்று எரிச்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும், முக்கியமாக பசியின்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பசிக்காத நபர்களுக்கு நல்லா பசியை தூண்டும். மஞ்சக்காமாலை போன்ற கொடிய நோய்களுக்கு இது முழுமையான தீர்வு கொடுக்கக்கூடிய மருந்து மட்டும் இல்லாமல், இது கல்லீரல் வீக்கம், கல்லீரல் அலர்ஜி, கல்லீரல் கொழுப்பு, ஆயில் ஃபுட்டு உணவுகள் சாப்பிடக்கூடிய மக்களுக்கு மிகவும் இது பயனுள்ளதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் புகைப்பிடிக்கிறவங்களுக்கும் மது அருந்தக்கூடிய நபர்களுக்கும் அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகளை சரி செஞ்சு முழுமையான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் தான் இந்த லிவர்கெயின் சிரப்புங்கிறது. நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. குறைஞ்சது ஒரு மூணு மாத காலமாவது பயன்படுத்தணும். பயன்படுத்தினா மட்டும்தான் முழுமையான தீர்வு கொடுக்கும். ஏன்னா மூணு மாதத்தில் தான் நம்ம உடம்பை வந்து அதை தயார்படுத்தி நம்ம உடலில் சார்ந்து அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். கரெக்டான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல ரிசல்ட்டும் நல்ல பலனும் இதனால் கிடைக்கும். Thank you.